இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். அதனால் A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதோட ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தாறு. லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தொன்று, நூற்றி நாற்பத்தி ஒன்று. மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பத்தஞ்சு, நூற்றி நாற்பத்தெட்டு. இதுக்கு எப்படி ஒரு guessing கொடுத்தா படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெக்வஸ்ட் தான், சரிங்களா? என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ உங்களோட விருப்பத்தை லைக் மூலியமாக தெரிவிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோம். நம்ம நல்லாவே தெரியும், நம்ம வீடியோ போடுற அன்றைக்கு எல்லாமே நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்குன்னு. நம்ம மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் வீடியோ போடுவோம், அதில் பதினஞ்சு நாள் பக்கமாக வின்னிங் எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ அதுக்காக சொல்கிறேன். எல்லாமே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் எம்சி guessing குரூப் இன்னையோட முடியுதுங்க, சரிங்களா? இன்னையோட முடியுது. நாளையிலேருந்து ஏப்ரல் குரூப்பில் தான் வரும். இன்னையோட கணக்கு பார்த்தீங்கன்னா பதினேழு வின்னிங் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி ஒரு நாள் இருக்குது, கண்டிப்பாக இன்றைக்கி வின்னிங் வரும், சரிங்களா? ஸோ ஒரு மாதத்துக்கு பதினஞ்சு டு இருபது வின்னிங் வந்து த்ரீ டி வின்னிங் கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுக்குறோம். ஸோ அது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட்டை லைக் மூலியமாக தெரிவிங்க, சரிங்களா? நீங்கள் லைக் பண்ணுறதுனால நாங்கள் மோட்டிவேட் ஆகி நம்ம ரெகுலராக வீடியோ போடுவோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அடுத்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் போய் நம்மளோட யூடியூப் சேனல் லிங்க் போய் வாட்ஸ்அப் குரூப்பில் போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதில் ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறதுனால, அதுவும் சொல்லியிருக்கேன். அடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், பொறுமையாக கேளுங்க, சரிங்களா? வீடியோ பொறுமையாக கேட்டிங்கனாவே எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப். இந்த மிஸ்ஸின் நம்பர் guessing குரூப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம், சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணுவோம். அதுலேருந்து அஞ்சு அஞ்சு ஜோடி எடுக்கிறதுக்கு இந்த வீடியோ தெளிவாக பார்த்தா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி ஈஸியாக எடுக்கலாம். சரிங்களா? அதுக்காக தான் ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதேமாதிரி மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து, சரிங்களா, மிஷின் நம்பர் வந்ததுலேருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே ஒரு guessing எடுத்து கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாங்க. இதை வந்து நம்ம தெளிவாகவும் நல்லாவும் கரெக்டாகவும் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு, சரிங்களா, நூற்றி நாற்பத்தெட்டுக்கு நம்ம நூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? எட்நூற்றி பதினாலு கொடுத்துருந்தோம். ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஆறுநூற்றி நாற்பத்தெட்டு கொடுத்துருந்தோம். நிறைய நம்பர் கொடுத்துருந்தோங்க. நம்ம வின்னிங் நம்பர் நம்ம போட்டிருக்கோம். ஏபிபிசிஏசிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு கொடுத்துருந்தோம். சரிங்களா? நாலு எட்டு கொடுத்துருந்தோம். மூணு பேருமே நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? நூற்றி நாற்பத்தெட்டுக்கு நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்திருக்கு இந்த மாதத்தோடைய. இந்த மாதம் மீன்ஸ் எம்சி guessing குரூப்பில் மார்ச் மாதத்தோடைய பதினேழாவது வின்னிங். சரிங்களா? நம்ம மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏப்ரலில் ரெண்டாவது வின்னிங் எடுத்து கொடுத்துட்டோம். அஞ்சு தேதி கூட ஆகலைங்க, ரெண்டு வின்னிங் த்ரீ டி எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஏப்ரல் மந்த், சரிங்களா, எம்சி guessing குரூப்பில் நம்ம ஏப்ரல் மந்த் இருக்கு இல்லைங்களா, ஏப்ரல் மந்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஆஃபர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதிக்குள்ளே, ஏன்னா நாளைக்கு தானே குரூப் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம், அதுக்குள்ளே இது பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டூ ஃபைவ் ஜீரோக்கு உங்களுக்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. சரிங்களா? அதான் சொல்கிறோம், எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து ஒரு நாலாம் நம்பர், மீண்டும் ஒரு நாலு. சரிங்களா? மீண்டும் ஒரு நாலு அல்லது ஒன்று அப்படி மாற்றி வரலாம். பாருங்கள், புரியணுன்றதுக்காக தான் அதை வீடியோ தெளிவாக கேட்க சொல்கிறோம். நம்ம இங்கே உங்களுக்கு நான் மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். சரிங்களா? இங்கே உங்களுக்கு நான் மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். நேற்று இது பார்த்தீங்கன்னா வின்னிங் வீடியோ போட்டிருக்குங்க, இருந்தாலும் இங்கே பார்த்துக்கோங்க. சிங்கிள் போர்டில் ஒன்று நாலு எட்டு, சரிங்களா, வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று நாலு எட்டு அந்த இதுக்குள்ளே வந்திருக்கும். ஆல் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு எட்டு சொல்லியிருந்தோம், வந்திருக்கும். ஸோ கீழேயும் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் முந்நூற்றி நாற்பத்தெட்டுங்க. சரிங்களா? முந்நூற்றி நாற்பத்தெட்டு வந்திருக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்கேன், வின்னிங் வீடியோ கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா? நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால இப்போ காமிச்சேங்க. வின்னிங் வீடியோவெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் மூணு ஜீரோ எட்டு, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு, புரியுதுங்களா? நாலு எந்த இடத்துல வருது பாருங்கள், ஆறு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ஆறு வரிசையாக வருதுன்னு பார்க்காதீங்க, கண்டிப்பாக இதில் தாங்க ஒரு நம்பர் இருக்குது சி போர்டு. சரிங்களா? இதில் தான் ஒரு நம்பர் இருக்குது. எட்டு ரிப்பீட்டே வரும் அப்படின்னு உங்கள் கணக்கு வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மீதி மூணு நம்பர் ஸ்ட்ராங்காக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். வின்னிங் இருக்குது. சரிங்களா? இருக்கும் இல்லை, வின்னிங் இருக்குது, அதை எல்லோரும் பயன்படுத்திக்காங்க. இப்போ இதில் நமக்கு தெரிஞ்சு என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏசியில் மட்டும் உங்களுக்கு நான் மார்க் பண்ணுறேங்க. சரிங்களா? ஏ போர்டு அண்டு சி போர்டில் மார்க் பண்ணுறேன். நாலு மூணு ஜீரோ. சரிங்க, ஆ நாலு மூணு ஜீரோ எட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. சி போர்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஸோ ஒரு ஏழாம் நம்பர், மீண்டும் ஒரு எட்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், ஜீரோ. இந்த இந்த நம்பர் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கன்னா இன்றைக்கி ஃபுல் வின்னிங் வந்துடுங்க. சரிங்களா?
நல்லா பார்த்துக்காங்க. இந்த நம்பரும் நடுவில் இருக்கிற நம்பரும் நீங்கள் மேட்ச் பண்ணிங்கனாவே உங்களுக்கு மேக்ஸிமம் வந்து ஃபுல் வின்னிங் தட்டி தூக்கலாம். அந்த மாதிரி தான் எடுத்து கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி தான் guessing அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தீங்க அப்படின்னா ஏழு ஏழு, சரிங்களா? இங்கே ஒரு ஏழு ஏழு இருக்குது, அப்படியே கொடுத்துருக்காங்க. அங்கேருந்து தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. நாலு ஏழு ஆறு ஏழு. அதேமாரி ஜீரோ பேஸ் பண்ணி ஜீரோ எட்டு ஜீரோ நாலு ஜீரோ எட்டு ஜீரோ ஆறு, சரிங்களா? உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா ஜீரோ ஆறும் பயன்படுத்துங்க. மிஷின் நம்பர் வந்தப்பறம் அதை பார்த்துட்டு பண்ணலாம். மிஷின் நம்பரில் ஒரு வேளை ஜீரோ ஆறு வந்துச்சுன்னா விட்டுருங்க. நாலு ஆறு மூணு ஆறு மூணு எட்டு மூணு ஜீரோ எட்டு நாலு நாலு ஒன்பது ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு கொடுத்துருக்குங்க. பார்த்துக்கோங்க. ஏழு ஏழு ஜீரோ ஜீரோ எட்டு எட்டு இதுதான் வந்து இன்றைக்கி டபுள்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக மிஷின் நம்பரில் வரல அப்படின்னா ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகங்க. சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்போர்ட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்குறது ஒரு வேண்டுகோளாக தான் கேட்குறேன். ரெண்டே ரெண்டு சப்போர்ட் தான், காசாக பணமாக எதிர்பார்க்குறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் இப்போ கொடுத்துட்ருக்கோம். எதிர்பார்க்குற ரெண்டே ரெண்டு சப்போர்ட் என்னென்னா லைக் பண்ணுங்கள். வீடியோ ஓடுறப்ப கீழே லைக் பட்டன் இருக்குங்க, சரிங்களா? லைக் பட்டனை தட்டி விடுங்க. அது உங்களோட விருப்பத்தை தெரிவிச்சிங்கன்னா நம்மளை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறாங்க, ஒரு பன்னெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க, ஒரு நூறு லைக் கூட வர மாட்டேங்குது. அப்போ நூறு பேத்துக்கு தான் அப்படின்னா எம்சி guessing குரூப்பை நம்ம யூஸ் பண்ணிட்டு போயிடலாமே, தனியாக போட்டு போயிடலாம், வாட்ஸ்அப் சேனல்லே கொடுத்துட்டு போயிடலாம். ஸோ இந்தளவுக்கு நம்ம ரிஸ்க் எடுத்து ஹார்ட் ஒர்க் பண்ணி எடுத்து கொடுக்குறோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு கொஞ்சம் அப்ரிஷியேட் பண்ணி ஒரு லைக் ஒன்று பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து உங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடையாது, ஜஸ்ட்டு கஷ்டம் கூட கிடையாதுங்க. செட்டிங்ஸில் போய் கீழே அப்படியே வீடியோ ஓடிட்டு இருக்கும், அப்படி லைக் பட்டனை தட்டி விடுங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மிஷின் நம்பரில் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக் குரூப் நிறைய இருக்கும் கேஎல்டிஆர் சம்மந்தமாக, அதில் போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் வந்து மிஷின் நம்பர் guessing குரூப்பில், சரிங்களா, மிஷின் நம்பர் guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்கும் சரி மேட்ச் பண்ணிங்கன்னா டெய்லியும் திருடி தட்டி தூக்கலாம், சரிங்களா? இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம். நேற்று ஆல்போர்ட் சூப்பர் ஹிட் கொடுத்துருந்தோம். இன்றைக்கி அதே மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. ஏழு ஆறு, சரிங்களா? ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அதிகப்படியான கணக்கில் வருது. இந்த ரெண்டு நம்பருமே த்ரீ டியில் இருக்கணுன்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? போர்டில் அமைஞ்சிருக்குன்ற மாதிரி தான் இருக்குது. சப்போஸ் இதில் ஒரு நம்பர் மாறுது, ஏழாம் நம்பர் வந்துடும் இல்லை ஆறாம் நம்பர் வந்துடும், அது கூட இன்னொரு நம்பர் வருது அப்படின்னா ஒரு எட்டாம் நம்பர். ஸோ த்ரீ டி இது மூணு நம்பரில் தான் த்ரீ டி அமையிற மாதிரி தான் எனக்கு guessing அமைஞ்சிருக்கு, சரிங்களா? நேற்று சொன்னது தான். இந்த மூணு இந்த ரெண்டு நம்பர் ஸ்ட்ராங்கு, இது சப்போர்ட்டு கொடுத்துருக்கோம். சப்போஸ் இந்த மூணு நம்பர்லேருந்து ரெண்டு நம்பர் வருதுன்னா ஒருவேளை மூணாவதாக ஒரு நம்பர் வருது அப்படின்னா அது பார்த்திங்க அப்படின்னா ஜீரோ அல்லது நாலாக தாங்க இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த அஞ்சு நம்பரில் தான் நீ இன்னைக்கு நமக்கு த்ரீ டி இருக்குது. இப்படி தான் ஆல் போர்டு கொடுத்துட்ருக்கோம், அதை பயன்படுத்திக்கோங்க. நிறைய நம்பர்னு யாரும் நினைக்க வேண்டாம், திரும்பவும் விளக்கம் சொல்கிறோம். இது ரெண்டு நம்பர், இதுக்கு சப்போர்ட் நம்பர். ஒருவேளை இந்த மூணு நம்பரில் ரெண்டு நம்பர் வந்துச்சு, நேற்று அப்படி தான் வந்துருந்துச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், சரிங்களா?
இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இதுக்கு சப்போர்ட் நம்பர் இதை கொடுத்துருந்தேங்க. ஒருவேளை இதில் ரெண்டு நம்பர் வந்து மூணாவதாக ஒரு நம்பர் வரணும்னா இங்கேருந்து இங்கேருந்து வரும்னு சொல்லியிருந்தா பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தெட்டு. புரியுதுங்களா? இந்த மாதிரி இருக்கும்போது தான் இதையும் சொல்லியிருந்தேன், இது பயன்படுத்திக்காங்க, ரெண்டாவதாக எழுதியிருக்கேன் இருந்தாலும் பயன்படுத்திக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இந்த ஆல் போர்டு எழுதும் போது. ஸோ இதெல்லாம் ஞாபகப்படுத்திக்காங்க. அதுக்காக தான் வீடியோ பொறுமையாக பார்க்க சொல்கிறோம், தெளிவாக கேட்க சொல்கிறோம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் போர்டையும் இந்த ஆல் போர்டையும் வச்சு ஏபிபிசிசியில் கம்பேர் பண்ணிங்கனாவே ஈஸியாகவே பேர் எடுத்துடலாங்க. கண்டிப்பாக அந்த பேர் தான் ஹிட் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஏழு முந்நூற்றறுபத்தொன்று. சரிங்களா? மூணு ஆறு ஒன்று அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே மூணு ஆறு இருக்குங்க. சென்டர் போர்டில் ஒன்று இருக்கும், முந்நூற்றி பதினாறுன்னு இருக்கும். அதுக்காக எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு பேர் தாங்க அதிகமாக இருக்கும். ஒன்று ஒன்று ஏழு ஒன்று ஒன்று ஏழு ஏழ்நூற்றி எண்பது ஒன்று ஏழு ஏழு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிறது தான். சரிங்களா? இதில் இருக்கிறதா எடுத்து இங்கே கொடுத்துருப்போம். அதேமாதிரி இதில் இருக்கிறதா எடுத்து இங்கே கொடுத்துருப்போம். ஆறு ஆறு ஏழு ஆறு ஆறு ஏழு. சரிங்களா? ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஏழு ஏழு பேர் வந்துடும். இங்கே பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு எட்டு இருக்குங்களா, அதே மாதிரி இங்கேயும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக அதில் தான் வின்னிங் அதிகமாக வரப்போகுதுன்ற மாதிரி இருக்குது, அமைஞ்சிருக்கு. தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. சரிங்களா? புரியுதுங்களா ஏன் அப்படி கொடுக்குறோம்? நீங்கள் பாக்ஸ் அப்படின்றத விட இப்படி யோசிச்சு பாருங்கள். ஏழு ஏழு எட்டு இங்கே இருக்குது, இங்கேயும் ஏழு ஏழு எட்டு இருக்குது, ஏழு ஏழு நாலு இருக்குது. ஸோ இது கூட வந்து ஆறாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் தான் சேருது. அவ்வளோதாங்க, சிம்பிளுங்க. அதை வச்சு யூஸ் பண்ணிங்கனாவே நீங்கள் வந்து திருடி தட்டி தூக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி தான் எடுக்க சொல்கிறோம் உங்களை. அதுக்காக தான் நம்ம பாருங்கள் வீடியோ லென்த்தாக போனாலும் பரவாயில்ல, நம்ம வந்து அந்த விஷயத்தை எப்படி எடுக்கணுன்றது தெரியாதவங்களுக்கு தெரியறதுக்காக சொல்கிறோம். அறுபத்தி ஒன்று நாலு நாலு ஆறுங்க. சரிங்களா? ஒரு நாலு இருக்குது. மீண்டும் சொன்ன நான் நாலு ஒன்று மீண்டும் வரத்துக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த பேரில் பார்த்தீங்கன்னா நாலு நாலு ஆறு அப்படின்னு இருக்குது. ஜீரோ நாற்பத்தி ஆறு ஜீரோ அது கூட ஜீரோ சேர்ந்துச்சு அப்படின்னா ஜீரோ நாற்பத்தாறு பதினெட்டு நானூற்றி ஒம்பதுங்க. ஸோ மேற்கூறி இந்த நம்பர் இந்த நம்பர் ஒரே மாதிரி தான் இருக்கும். நாலு ஜீரோ பேர், அதை நம்ம மேலே ஜீரோ நாலுன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் இதை எடுத்திருக்கோம். ஜீரோ ஜீரோ ஒன்று ஜீரோ ஜீரோ நாலு மேலே ஜீரோ ஜீரோ கொடுத்துருக்கோம். அப்போ அந்த ஆல் போர்டு புரியுதுங்களா? நீங்கள் ஆல் போர்டில் எதை யூஸ் பண்ணுறீங்களோ அதை இது பண்ணிக்கோங்க. உங்கள் கணக்கில் எதாவது மேட்ச் ஆனிச்சுன்னா அது த்ரீ டியை எடுத்து பயன்படுத்திக்காங்க. சரிங்களா? அதேமாதிரி அறுபத்தி ஏழு முந்நூற்றறுபது இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கூட தெரியும். அறுபத்தி ஏழு இங்கே மேலே கொடுத்துருக்கோம் டாப்பில். புரியுதுங்களா? இப்படி தாங்க எடுக்க சொல்கிறோம், வேறு ஒன்றுமே இல்லைங்க. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போனாலும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கோங்க. ஜீரோ எண்பத்தி ஆறு அதேமாதிரி ஜீரோ எண்பத்தாறோட பேர் தான் இங்கேயே இருக்குது. ஆறு எட்டு எட்டு ஜீரோங்க. கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இது ஒரு ஃபாலோயிங் நம்பர் எட்டு எட்டு ஜீரோ நம்ம கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்கோம். மூணு எட்டு எட்டு முந்நூற்றி எழுபத்தெட்டு. உங்களால் முடிஞ்சால் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு முந்நூற்றி நாற்பத்தெட்டும் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா?
அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. சரிங்களா? அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுன்னு கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்து இன்னொரு நம்பர் நம்ம பிக் பண்ணி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு அஞ்சு அந்த மாதிரி எடுக்கலாங்க. இல்லைன்னா நானூற்றி ஐம்பத்தி நாலுன்னு எடுக்கலாம். சரிங்களா? நானூற்றி ஐம்பத்தி நாலுன்னு எடுக்கலாம். நம்ம வந்து கீழே வந்து இப்படி கொடுத்துருக்கோம். சரிங்களா? நானூற்றி முப்பத்தி நாலு கொடுத்துருக்கோம். நானூற்றி ஐம்பத்தி நாலும் நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த மேலே இருக்க பேர்லேருந்து. புரியுதுங்களா? அதுக்காக தான் அங்கே கீழே எழுதி நம்ம சொல்கிறோம், இப்படி தான் கம்பேர் பண்ணி எடுங்கன்றதுக்கு தெளிவாக சொல்கிறோம் நம்ம. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டு ஒன்பது ஒன்பது மூணு. சரிங்களா? முந்நூற்றி இருபது உங்களுக்கு தெரியும். முந்நூற்றி இருபது, இரநூத்தி முப்பது, இரநூத்தி மூணுலாம் ஒரு ஃபாலோயிங் நம்பர். எழுநூற்றி எண்பத்தி மூணு, இரநூத்தி எண்பத்தி மூணு பார்த்துக்கோங்க. எண்பத்தி மூணு பேரில் ரெண்டு இருக்குது. இங்கே ஆல்ரெடி சொல்லிட்டேன், நாலு மூணு நாலு சொன்னேன், நாலு அஞ்சு நாலு சொல்லியிருக்கேன். நூற்றி தொண்ணூத்தஞ்சு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கு, அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள், ஒரு அப்ரிஷியேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக கமிட்மெண்ட் ஆகி வீடியோ போடுவோம். வீடியோ போட்டாவே சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கி கொடுப்போம். அதுக்காக லைக் பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப்பில் வாட்ஸ்அப் குரூப்பில் கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் வந்து எம்சி guessing குரூப்பில் நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேரும் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்து பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ள மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுப்போங்க. அந்த நம்பர் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எம்சி guessing குரூப்புக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம், பயன்படுத்திக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.